ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் cinemapuram. இப்போ நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவில் ஒரு ஹீரோ டோட்டலாக அப்படியே சேஞ்ச் ஆகிட்டாருங்க. நீங்களே தெரியும், உங்களுக்கே யார் சொல்ல போகிறோம் தெரியும். ஏன்னா ஒரு போஸ்டர் வந்த அப்புறம் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, என்னடா மனுஷன் வேற மாதிரி மாட்டாரே அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம Thala Ajith. என்னடா மாற்றம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா Ajith சார் வந்து ரீசெண்டாக நடித்த படம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சென்டிமெண்ட்டு, கெட்ட வார்த்தை இருக்காது, தம்மு, சரக்கு, போதைப் பொருள் எதுவுமே இருக்காது. நைட்டாக ஒரு ஃபேமிலியாக உட்காந்து பார்க்கலாம், ஒரு சென்டிமெண்ட் அதிகமாக இருக்கும். ஸோ இது மாதிரி படங்கள் தான் நிறைய இந்த ரீசெண்ட் டைம் நடிச்சிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீரம் படத்துக்கு அப்புறம், வீரம் படத்துக்கு முன்னாடி Ajith சார் வேற லெவல். மங்காத்தா, பில்லா, ஆரம்பம் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை மேலே வந்து அயன் பாக்ஸ் வச்சுட்டு மிரட்டுவார். அப்புறம் பில்லா படத்தில் ரோட்டில் ஒரு பொண்ணை விட்டு காரை விட்டு ஏற்றுவார். ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வில்லன் கேரக்டர் வந்து வெறித்தனம் பண்ணிருப்பாரு, ஈவர்க்கெல்லாம் பண்ணிருப்பாரு அந்த வீரம் படத்துக்கு முன்னாடி. அப்படியே வீரம் படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா full and full family dates அதிகமாக வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் தன் படத்தில் அதிக வன்முறைகளை குறைச்சிக்கிட்டு ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீல் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரியே மாறிக்கிட்டு நிறைய கருத்துள்ள படங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் நேர்கொண்ட பார்வை, ஸோ இது மாதிரி நிறைய படங்கள் நடிச்சுட்டு அப்படியே மனுஷன் வந்து நடிச்சுட்டு வந்தவர் இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக அப்படியே வேற மாதிரி மாட்டார். அதுக்கு பெரிய காரணமே அவங்களோட ஃபேன்ஸ். ஏன்னா அவங்க ஃபேன்ஸே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சோஷியல் மீடியா வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க, தலை எங்களுக்கு வந்து பழைய தலை தேவை, இந்த ட்ரெண்டுக்கு வாங்க தலை, எங்களுக்கு வந்து இது மாதிரி படம் தேவையில்லை, நாங்கள் பார்த்துட்டோம் போதும், எங்களுக்கு இது சலிச்சு போச்சு, வேற மாதிரி இன்னைக்கு வந்து அந்த மங்காத்தா, அந்த வரலாறு, அந்த பில்லா, இந்த ரேஞ்சுக்கு மறுபடியும் வாங்க அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் அவ்வளோ ட்வீட்டு அவ்வளோ போஸ்ட்லாம் போட்டு Ajith சார் காதுக்கு போயிருக்கும் போல இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தை ஒத்துக்கிட்டாரு, ஓகேங்களா? ஸோ இதுல என்னடா இப்போ மாற்றம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குட் பேட் அக்லி இந்த படத்துடைய போஸ்ட்லேயே பார்த்துருப்பீங்க, Ajith சார் லுக் வந்து எந்த அளவுக்கு Ajith தை மாத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி. அப்படின்றத எப்படின்னு சொல்றேன்னா, அந்த ஃபிங்கர் காட் நிற்கிற ஸ்டில் இருக்குல்ல, இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரமா Ajith சார் ஒத்துக்க மாட்டாரு. ஏன்னா அவர் வந்து வலிமை படத்துல வந்து வில்லனை கூட மரியாதை திட்டுவாரு, டே திருட்டு பையில அப்படின்றவாரு. பழைய Ajith தா இருந்தா டே டேஷ் பையிலன்ற மாதிரி பீப்சன் போட்டு முடிச்சிருப்பாங்க. ஆனா இப்ப இருக்கிற Ajith பார்த்தீங்கன்னா டே திருட்டு பையில அப்படின்ற மாதிரி வில்லனை டீசெண்டா திட்டுவாரு. ஓகேங்களா? இந்த அளவுக்கு இந்த Ajith தை பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லில ஒரு மிடில் ஃபிங்கரை காட்டி நிக்கிற மாதிரி ஒரு லுக்கு. ஸோ அவர் ரிலீஸ் பண்ணும்போது அப்போ ஆதிக் ரவிச்சந்தர் எந்த அளவுக்கு Ajith சாரை வந்து கன்வீனியன்ஸ் பண்ணிருப்பாரு. ஏன்னா ஆதிக் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தீவிரமான ஒரு தலை ஃபேன், ஓகேங்களா? ஸோ அவரே சொல்லிருக்காரு, என்ன சொல்லிருக்காருன்னா, தலை எங்களுக்கு வந்து பழைய தலை தேவை, நான் வந்து உங்களை வந்து அந்த ஒரு ரேஞ்ச், அந்த பழைய தலை, அந்த வில்லன் கேரக்டர் அப்படி பண்ணுவீங்க, அந்த தலை எங்களுக்கு தேவை, அதை நான் உங்கள்கிட்ட கொண்டு வரேன், நீங்கள் ஜஸ்ட் வந்து ஓகே மட்டும் சொல்லுங்க போதும், வேற எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஆதிக் சொன்னது அப்புறம் தான் Ajith சார் வந்து ஓகே இந்த ட்ரெண்டுக்கு நானும் வரப்பா அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிட்டாரு. இந்த ஃபர்ஸ்ட் லுக் இருக்குல்ல, இந்த ஃபர்ஸ்ட் லுக்ல வந்து ஒரு போஸ்டர் இருக்குல்ல, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த லுக் பார்த்தீங்கன்னா இந்த படத்துல கிடையாதுங்க. இந்த லுக் வந்து ஜஸ்ட் வந்து vidaamuyarchi படத்தோட லுக்கு. vidaamuyarchi படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக எடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து நிறைய பிரச்சனைகள், ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு. ஸோ நம்ம ஆள கடங்களை போயிட்டு இப்போ அந்த படத்துடைய ஃபைனல் ஷெடியூல் முடிக்க போறாங்க. அதாவது இப்போ வந்து குட் பேட் அக்லி இந்த படத்துடைய ஷூட்டிங் ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருக்குது. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஃபைட் சீன் எடுத்து முடிச்சுட்டாங்க. அடுத்து வந்து ஒரு சாங், ஒரு மாசான சாங் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த சாங் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் எண்டு வரையும் போயிட்டு இருக்குது, ஓகேங்களா? ஸோ அந்த சாங் முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக் எண்டு அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் ஸ்டார்டிங்ல vidaamuyarchi படத்துடைய ஃபைனல் ஷெடியூலுக்கு Ajith சார் போறாரு. அந்த ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஷெடியூல் ஒரே இதில் முடிச்சுட்டு படத்தை வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் பண்றதுக்கு வந்து அவங்க வந்து பிளான் பண்ணிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அந்த vidaamuyarchi லுக்கை தான் இந்த குட் பேட் அக்லி இந்த ஃபர்ஸ்ட் ஷெடியூல யூஸ் பண்ணிருக்காங்க, அந்த ஃபைட் சீனுக்கும் அந்த சாங் சீனுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து லுக்கை மாத்திட்டா அப்புறம் vidaamuyarchi படத்து பெரிய பிரச்சனை ஆகிடும். அதே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனை முடிச்சுட்டு இப்போ தான் அந்த ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போறாங்க லாஸ்ட் ஷெடியூல். ஸோ அதனால வந்து லுக்கில் எந்த பிரச்சனை கூடன்றதால அதே லுக்கில் ஜஸ்ட் வந்து சில திருத்தல் மட்டும் பண்ணிட்டு அந்த லுக்லேயே அப்படியே குட் பேட் அக்லியில் ஃபர்ஸ்ட் ஷெடியூல் Ajith சார் நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ இந்த படத்துல இன்னொரு லுக் இருக்குது, அதாவது அக்லி கேரக்டர்ல. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 3 கேரக்டர், குட் பேட் அக்லி, இது மூணுமே Ajith சார் தான். அதுல வந்து அக்லி கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவல் சம்பவத்தை பண்ண போறாங்களாம் Ajith சாரை வச்சு. அது எப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மார்க் ஆண்டனி அந்த படத்துல வந்து ஜாக்கி பாண்டியன் அப்படின்ற கேரக்டர் வந்து ரொம்ப ஃபேமஸ். எஃப்ஜே சூர்யா வந்து பின்னி படம் எடுத்திருப்பாரு. அதே மாதிரி ஒரு கேரக்டர், அதே மாதிரி லுக்ல வந்து இந்த படத்துல அக்லி கேரக்டர் Ajith சார் பண்ண போறதா சொல்றாங்க. அந்த கேரக்டர் வந்து ஈவருக்குமே கிடையாது, எந்த ஒரு டிசிப்ளின் எதுவுமே கிடையாது. இறங்கி அடிக்கிறது, சரக்கு தம்முன்னு இறங்கி ஒரு சம்பவத்தை பண்றதுக்கு முடிவு பண்ணிருக்காங்க. அந்த கேரக்டர் வந்து Ajith சார் வந்து அநேகமா நெக்ஸ்ட் ஷெடியூல ஸ்டார்ட் பண்ண போறதா சொல்றாங்க. அதுல வந்து கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டு அந்த லுக்கில் தான் வந்து படமே வந்து ஒரு வேற அளவு கொண்டு போக போகுது, அந்த லுக்கு தான் வந்து படத்தை வந்து வேற அளவு கொண்டு போக போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மட்டும் இல்லாமல் இந்த படத்துல பாத்தீங்கன்னா Ajith சார் கூட வில்லன் நடிக்கிறதுக்கு எஸ் ஜே சூர்யா கேட்டிருக்காங்க. எஸ் ஜே சூர்யா பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பேச்சு போயிட்டு இருக்குது. எஸ் ஜே சூர்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியான ஆக்டருங்க அவரு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மலையாள படம் நடிச்சிட்டு இருக்காரு, பகத் பாசில் கூட தமிழ் நிறைய படம் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ ரொம்ப பிஸியான ஆக்டர், டேட் கிடைக்க மாட்டேது. ஸோ பேசிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் அவர் வந்து Ajith சார் படம்னா விட மாட்டார். ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து ஒரு இன்டர்வியூ சொல்லிருப்பார், ஒரு யூடியூப் சேனல் சொல்லிருப்பாரு, எனக்கு வந்து Ajith சார் கூட ஒரு படம் நடிக்கணும், வில்லனா வரணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரொம்ப ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிருப்பாரு. ஸோ அந்த ஒரு சான்ஸ் இப்போ குட் பேட் அக்லி படத்துல கிடைக்குது. ஸோ அதனால மிஸ் பண்ண மாட்டாரு மாதிரி தோணுது. அப்படி இருந்தா கூட மிஸ் பண்ணா கூட அவர் பண்ண அந்த மார்க் ஆண்டனி படத்துல பண்ண மாயாஜாலத்தை இந்த படத்துல Ajith சாரே அக்லி கேரக்டர்ல பண்ண போறாரு. ஸோ அது வந்து ஒரு வேற அளவு சம்பவம் பண்ண போகுன்ற மாதிரி தெரிஞ்சு போச்சுங்க. ஸோ இது மட்டும் இல்லைங்க, வேற மாதிரி Ajith சார் வந்து இறங்கி அடிக்க பிளான் பண்ணிட்டாரு. இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு அவர் ஃபேன்ஸ் வந்து குஷி பத்துறது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து vidaamuyarchi குட் பேட் அக்லி இதற்கு அப்புறம் அவருடைய லைனப்ல பார்த்தீங்கன்னா ஹச் வினோத், மோகன் ராஜா, Shankar, சிறுத்தை சிவா அப்படின்ற மாதிரி வரிசலா இருக்காங்க. சிறுத்தை சிவா கூட வந்து ஏற்கனவே Ajith சார் வந்து ஒரு படம் பண்றதை கமிட் பண்ணிருக்காங்க. அந்த படம் வந்து சன் பிக்சர்ஸ் படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்றதா சொல்லியிருந்தாங்க. ஆனா சன் பிக்சர்ஸ் வந்து Ajith சார் போட்ட ஒப்பந்தம் Ajith சாருக்கு பிடிக்கல. அதாவது நீங்க வந்து ஆடியோ லான்ச்சுக்கு வரணும், படத்தோட ப்ரொமோஷன்ஸ்க்கு வரணும், ஒரு இன்டர்வியூ கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் அந்த கட்டையெல்லாம் போட்டிருக்காங்க. அது Ajith சார் ஒத்துக்க மாட்டார்ல, அவர் படத்துக்கு ப்ரொமோஷன் தேவையில்லை. ஸோ அதனால வந்து அந்த பேச்சோட டீலிங்கே போயிட்டு இருக்குது. ஒருவேளை வந்து சன் பிக்சர்ஸ் பண்ண முடியலன்னா அந்த படத்தை வந்து சத்யஜோதி பிலிம்ஸ் தான் படத்தை பண்ணுவாங்க. ஸோ ஆனால் அந்த படம் வந்து எந்த அளவுக்கு கன்ஃபார்ம் ஆகும்னு தெரியல. ஏன்னா அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மோகன் ராஜா, Ajith சாரை மீட் பண்ணி ஒரு கதையை சொல்லிட்டாரு. அது Ajith சாருக்கும் பிடிச்சி போக Ajith சார் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, Shankar ரீசெண்டாக Ajith சாரை மீட் பண்ணி பேசியிருக்காராம். அதாவது நம்ம ஒரு படம் பண்ணலாம். ஏன்னா ஜீன்ஸ் படத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா Ajith சாரும் Shankar உம் இணைய வேண்டிய படம் தான் அந்த ஜீன்ஸ் படம். அது வந்து ஃபர்ஸ்ட் Ajith சார்கிட்ட தான் வந்து கதை சொன்னார் Shankar. பட் அப்போ வந்து கால்ஷீட் பிரச்சனை Ajith சாருக்கு, ஸோ அதனால அந்த படத்தை நடிக்க முடியல. அதுக்கப்புறம் Shankar உம் Ajith சார் கிட்ட வரல, Ajith சாரும் Shankar கிட்ட போல. ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு ஈகோ இருந்துச்சு. நீ வா நான் வரேன், நான் வரேன் நீ வா அப்படின்ற மாதிரி வந்து அந்த ஒரு ஈகோ போயிட்டு இருந்துச்சு. இப்போ எழுத முடிவு கட்டி Shankar இறங்கி வந்து Ajith சாரை மீட் பண்ணி, ஏன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் வந்து டாப் ஹீரோ அப்படின்ற ரேஞ்சில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரஜினி, Ajith, விஜய்னு 3 பேர் இருந்தாங்க. ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அரசியல் விட்டு போராடுறதால இப்போதைக்கு டாப் ஹீரோ வந்து ஜஸ்ட் வந்து ரஜினி சார் அப்புறம் Ajith சார் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு Ajith சார் பக்கம் Shankar போயிருக்காராம். அதாவது ரஜினி சார் வந்து ஏற்கனவே நிறைய படம் புக் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால வந்து இப்போ வந்து Ajith சார் பக்கம் Shankar போயிருக்காரு. அநேகமா அந்த படம் வந்து வேல்பாரியா இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா Shankar உடைய ட்ரீம் ப்ராஜெக்ட் வேல்பாரி, ஓகேங்களா? அந்த படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான படமா எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அந்த படத்தை Ajith சார் உள்ள கொண்டு வரதுக்கு Shankar பிளான் பண்றாரோ அப்படின்ற மாதிரி தெரியல. பட் அது எந்த அளவுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகும் தெரியல. அது ஃபியூச்சர்ல வந்து சொல்லுவோம் கன்ஃபார்ம் ஆச்சுன்னா. பட் Ajith சார் வந்து இறங்கி அடிக்க பிளான் பண்ணிட்டாருங்க. இது தெரிஞ்சு போச்சு. இந்த இப்ப இருக்கிற ட்ரெண்டுக்கு அவர் ஃபேன்ஸை குஷிப்படுத்துறதுக்கு குட் பேட் அக்லியே ஒரு மோட்டர் சம்பவம் பண்ண போது, அதுக்கப்புறம் அடுத்தடுத்த படங்களை பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் பண்ண போது Ajith சார் வந்து டோட்டலா இங்க வந்து Ajith சார் படம்னா வந்து பூமர்த்தனமா இருக்கும் அப்படிலாம் சொன்னாங்களே, எல்லாரையும் ஸ்டாக் பண்ற மாதிரி ஹேட்டர்ஸ் வந்து கதற விடுற மாதிரி இறங்கி அடிக்க போறாரு. அடுத்தடுத்த படங்களை பார்த்தீங்கன்னா வேற லெவல் சம்பவம் பண்ணும்போது பைக் டூர் வந்து இப்போதைக்கு கிடையாது. அது Ajith சார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பைக் டூர் போடுறதா சொல்லிட்டு இருந்தாங்களே, இந்த குட் பேட் அக்லி முடிச்ச அப்புறம் Ajith சார் வந்து பைக் டூர் போறாரு, படம் அடிக்க மாட்டாரு, ஒரு 2 இயர்ஸ் வந்து படம் வந்து கேப்ல போறான்னு சொன்னாங்களே, எல்லாம் பேச்சே கிடையாது. மனுஷன் இறங்கி அடிக்க பிளான் பண்ணிட்டாரு. அடுத்தடுத்த படம் வந்துட்டே இருக்க போகுது. இப்போ வந்து தீபாவளிக்கு vidaamuyarchi, அடுத்து பொங்கலுக்கு குட் பேட் அக்லி, ஸோ அதுக்கப்புறம் அடுத்த தீபாவளிக்கு எந்த படம் வரப்போகுதுன்னு நம்ம இப்போ கெஸ் பண்ணிடலாம். மேக்ஸிமம் வந்து இந்த சிறுத்தை சிவா, மோகன் ராஜா, ஸோ இது ரெண்டு பேரும் யாராச்சும் ஒரு படத்தை கம்மி பண்ணி அந்த படத்தை நடிப்பாரு. Shankar படம் ஓகே ஆச்சுன்னா அது கொஞ்சம் பொறுமையாக தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அது ஒரு பெரிய ப்ராஜெக்ட், அது வேல்பாரின்றது ஒரு பெரிய ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்ட் டக்குன்னு ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்களே, அதுக்கு நிறைய வேலைகள்லாம் இருக்குது. ஸோ அந்த வேலையை முடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப லேட் ஆகும். பட் அந்த படம் நடிச்சாருன்னா Ajith சார் லெவல் வந்து வேற மாதிரி ஆயிடும். ஓகேங்களா? சரி, நீங்க சொல்லுங்க Ajith சாரோட இந்த சேஞ்ச் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். Tata, bye bye.